ஹலோ ஆஸ்பரன்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற ஒரு விரிவானம், இயல் ஒன்றில் இருக்கிற விரிவானம் பார்க்கலாம். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. திருநெல்வேலி சீமையும் கவிகளும். திருநெல்வேலி சீமைனா திருநெல்வேலி ஊரை வந்து சொல்றாங்க. கவிகள் அப்படின்னா வந்து என்னன்னா அங்க இருந்து வந்த கவிஞர்கள், இவங்களை பத்தியும் வந்து நம்ம பார்க்கலாம். நுழையும் முன் என்னன்னு பார்க்கலாம். நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது பார்த்தீங்கன்னா உள்ளத்துக்கு நம்ம உள்ளத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல சிறந்த புலவர்களை பற்றி தெரிந்து கொள்வதும் என்னன்னா நமக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தோட பல்வேறு பகுதிகளும் பார்த்தீங்கன்னா சிறந்த புலவர்கள் பலர் வந்து உருவாகி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த புலவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாட்டில் காவியம் உண்டாகி கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியில்லை. ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா காவியம் எப்போதுமே உண்டாகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கவிஞன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். ஒரு வகையில பாத்தீங்கன்னா அது உண்மைதான். கவி வந்து அவ்வளவு அருமையானது. கவினா கவிதையை தான் சொல்றாங்க, அவ்வளவு அருமையானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கவிதையை அனுபவிக்கிற திறமை பாத்தீங்கன்னா அவ்வளவு அபூர்வமான விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கவிதையை அனுபவிக்கிற திறமை இருக்கும், கவிதை எழுதுற திறமை தான் வந்து ரொம்ப கம்மியான பேருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆண் பெண் எல்லாருமே அனுபவிக்கிற விஷயம் தான் அது. கவிதைகள் வந்து எழுதுறது கஷ்டம், ஆனா அதை அனுபவிச்சு வந்து ரசிச்சு படிக்கிறது அப்படின்றது சுலபமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. வானத்துல விளைந்த சுடர்களை போல பாத்தீங்கன்னா இயற்கையில் விளைந்த கவிதை கவிகளை தான் வந்து என்னன்னா கவிகள் அப்படின்னு சொல்லணும். மின்மினி பூச்சிகளையும் காக்கா பொண்ணையும் பார்த்து ஏமாந்து போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான கவிஞர்களை தான் வந்து என்னன்னா இயற்கையிலே வந்து விளைஞ்சிருக்காங்கல்ல, அவங்களதான் நம்ம கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். மின்மினி பூச்சிகள் வந்து நல்லா வந்து எழுதாம சும்மா வந்து பேருக்கே எழுதுறவங்களாம் நம்ம கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களதான் அதுக்காக தான் சொல்றாங்க, மின்மினி பூச்சியையும் காக்கா பொண்ணையும் பார்த்து ஏமாந்து போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் பாத்தீங்கன்னா, ஜில்லானா மாவட்டம், அந்த மாவட்டம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உண்மையான கவிஞர்கள் நிறைய பேர் பிறந்திருக்காங்களாம். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் வந்து அனுபவிச்சு வாழ்ந்திருக்காங்க, படிச்சிருப்பா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாரதியார் பிறந்து விழுந்த இடம் பாத்தீங்கன்னா எட்டயபுரம். எட்டயபுரம் சமஸ்தானம் நெடுகிலும் பாத்தீங்கன்னா ஊர் ஊராய் வந்து என்னன்னா புலவர்களும் கவிராயர்களும் வந்து வாழ்ந்திருக்காங்களாம். எட்டயபுரம் சமஸ்தானம் ஃபுல்லா ஊர் ஊரா புலவர்களும் வந்து கவிஞர்களும் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம்தான், அதாவது நாஞ்சில் நாட்டுல பிறந்து வளர்ந்தவர். நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க அந்த கன்னியாகுமரி பக்கம் இருக்கவங்க எல்லாம் நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சொல்லியிருந்தாங்க. அவர் கன்னியாகுமரி பக்கம் தான் தேசிக விநாயகர் அப்படின்றவரு, தேசிக விநாயகனார் அப்படின்றவரு. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாரதியாரும் தேசிக விநாயகனரும் பாத்தீங்கன்னா நம்மோடு ஒட்டியவர்கள். நம்ம படிச்சிருப்போம் அவங்கள பத்தி நிறைய பேர்.
அதனால என்னன்னா அவர்களை விட்டுட்டு என்னன்னா கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே பாத்தீங்கன்னா எட்டு மைல் தூரத்துல பாரதியாரோட பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கு. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கு பக்கம் பாத்தீங்கன்னா எட்டு மைல் தூரத்துல பாரதியாரோட பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்கே சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னா கடிகை முத்துப்புலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பத்தி பல பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எட்டப்ப ராஜா, அங்க எட்டயபுரம் சமஸ்தானத்தோட ராஜா ஒருத்தர் இருக்காரு, வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா. அவரை பத்தி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. யாருன்னா கடிகை முத்துப்புலவர். இவர் பாரதியாருக்கு ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா மணியாச்சியிலிருந்து எட்டு ஏழு எட்டு மைல் தூரத்துல தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் தான் சீவலப்பேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முக்கூடல். மணியாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்கிருந்து ஒரு ஏழு எட்டு மைல் தூரம் இருக்கும். அங்க தாமிரபரணி நதியும் சிற்றாறு அப்படின்ற ஒரு நதியும் ரெண்டு நதியும் கலக்கிற இடம். அந்த நதி அந்த இடம் பேரு பாத்தீங்கன்னா சீவலப்பேரி அப்படின்னு சொல்ற முக்கூடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் வந்து என்னன்னா பேர் வச்சிருக்காங்க. முக்கூடல் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபந்தம் வந்து என்னன்னா முக்கூடலை பத்தி தான். முக்கூடல் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அது இந்த முக்கூடலை பத்தி தான் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக மழை பெய்யாத இடத்துல மழை பெஞ்சதுன்னா நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அதுதான் வந்து சொல்றாங்க. குடியானவர்கள், அங்க வாழ்றவங்க தான் குடியானவர்கள்னு சொல்றாங்க. அங்க வாழ்றவங்களுக்குலாம் ஒரே கும்மாளமா இருக்கும்ல, அதுதான் வந்து சொல்றாங்க. அந்த கும்மாளி வந்து எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்று தேக்குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. உடனே அவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், மழை மழை பெய்யுது மின்னல் மின்னுது அப்படின்லாம் சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. என்ற அடியிலே இருக்கிறது அந்த கும்மாளம், இந்த அடியிலே தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. குடியானவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த இடி முழக்கம் வந்து என்னன்னா எப்படி இருக்கான், சங்கீதம் மாதிரி கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மின்னல் வீச்சு தான் வந்து நடனம் மாதிரி தெரியுது அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க. இனி பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மதுரை பக்கத்துல இருந்து பலப்பட்டடை சொக்கநாத புலவர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். மதுரை பக்கம் அவரு. அங்கிருந்து அவர் வந்து என்னன்னா நெல்லைக்கு வந்தாராம். நெல்லைனா திருநெல்வேலிக்கு வராரு. திருநெல்வேலிக்கு வந்து நெல்லையப்பர் கோவில் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். நெல்லையப்பர் கோவில்ல பாத்தீங்கன்னா அங்க எழுந்தருளி இருக்கிற காந்திமதி தாயை வந்து தரிசிக்கிறார். காந்திமதி தாயை வந்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப உரிமையா வந்து என்னன்னா பாராட்டி வந்து சுவாமிகிட்ட வந்து எங்களுக்கு சிபாரிசு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அதாவது சுவாமி கிட்ட சிபாரிசு, நெல்லையப்பருக்கு வந்து சிபாரிசு செய்யணும், இவருக்கு வந்து என்ன அருளை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி தாயிட்ட பாடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. திருநெல்வேலியிலிருந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போற வழியில பதினெட்டாவது மைல்ல பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போற வழி அங்க பதினெட்டு மைல்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஆற்றுக்கு வடகரையில ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. பிள்ளை பெ பிள்ளை பெருமாள்னு ஒருத்தர் இருக்காரு. பிள்ளை பெருமாள் அப்படின்றவரு பெருமாள் பக்தர். அவர் வந்து என்னன்னா ஸ்ரீ வைகுந்த வைகுண்டத்துல இருக்கிற ஒரு பெருமாள் பெருமாள் கோயில்ல இருக்க பெருமாளை வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆற்றுக்கு தென்கரையில பாத்தீங்கன்னா நம்மாழ்வாரோட அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு.
பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். இது வந்து என்னன்னா இவர் அவதாரத்துக்கு முன்னாடி அது திருக்குருகூர் அப்படின்னு தான் சொல்லிட்டு அதுக்கு பேர் இருந்துச்சு. இவர் அவதரித்ததுக்கு அப்புறமா என்னன்னா இவர் ஒரு ஆழ்வார், நம்மாழ்வார் அப்படின்றவர் ஒரு ஆழ்வார். ஆனா ஆழ்வார் திருநகரி அப்படின்னே வந்து சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூர்வத்தில் இதுக்கு திருக்குருகூர்னு தான் பேர் இருந்துச்சு. இப்பதான் ஆழ்வார் திருநகரின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ் பாட்டுல வந்து வெளியிட்டிருக்கார். அவரோட ஈடுபாட்டை பாத்தீங்கன்னா அவருடைய வழிபாட்டு வழிபாடா வந்து என்னன்னா பாடல் பாடியிருக்காரு. ஆயிரம் தமிழ் பாட்டுல வந்து வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது பேர் என்னன்னா திருவாய்மொழி அப்படின்னு சொல்றாங்க. நம்மாழ்வார் எழுதின பாடல் பேரு திருவாய்மொழி எழுதியிருக்காரு. இது தமிழுக்கு கிடைத்த யோகம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இனி நம்ம மோட்டார் வண்டியை அடுத்தது என்ன பண்றோம், ஒரு முக்கியமான ஊருக்கு வந்து விட போறோம். கொற்கை அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன ஊர் தான் அது. இதன் புகழ் பாத்தீங்கன்னா நிறைய இலக்கியத்துல வந்து எழுதியிருக்காங்க. நிறைய வெளிநாட்டுல இருக்கிற புத்தகங்கள்லயும் வந்து என்னன்னா கொற்கை வந்து இடம்பெற்றிருக்கு. ஏன்னா கொற்கை அந்த நாள் அந்த காலத்துல இருந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகமா இருந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பாண்டியர்களோட துறைமுகமா இருந்திருக்கு கொற்கை. இங்க முத்து குளித்தல் நடந்திருக்கு. இங்க இருந்து நிறைய பய படகுகள் ப நிறைய கப்பல்கள் பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதனால ரொம்ப ஃபேமஸான ஒரு துறைமுகம் தான் கொற்கை. இது சின்ன ஊர் தான், ஆனா இதன் புகழ் வந்து அபாரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பெருங்கவிஞர் பாத்தீங்கன்னா முத்தொள்ளாயிரத்தோட ஆசிரியர். முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. இதுல சேரர், சோழர், பாண்டியர் இது மாதிரி மூவேந்தர்களை பத்தி மூன்று தொள்ளாயிரம் நூல்கள், மூன்று தொள்ளாயிரம் பாடல்கள் எழுதியிருப்பாங்க. அதனால முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வந்துச்சு. அந்த முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் பாத்தீங்கன்னா சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த கொற்கையை பத்தி எழுதியிருக்காரு. பல தேசங்களிலும் இருந்து வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் வந்து செய் செய்தாங்களாம் கொற்கையில. அதை வந்து அவர் பார்த்தார் அப்படின்னு சொல்றாங்க. மேற்க பாத்தீங்கன்னா மேற்கு பக்கத்துல இருந்து ரோமாபுரி நாட்டுல இருந்து கிழ கிரேக்க தேசம் அங்கேருந்துலாம் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதல் கிழக்கே பாத்தீங்கன்னா சைனா வரைக்கும் கொற்கையிலிருந்தே முத்து போயிட்டு இருந்தது. மேற்கு பக்கம் பாத்தீங்கன்னா ரோமாபுரிக்கு போச்சு, கிரேக்க தேசத்துக்கு இங்க நம்ம கொற்கையில இருந்த முத்து தான் வந்து போயிருக்கான். கிழக்கு பக்கம் பாத்தீங்கன்னா சைனா வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புலவர் பாத்தீங்கன்னா முத்து வளத்தை நன்றாக அனுபவிச்சு பாடியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போலாம் இனிமே அப்படின்னு சொல்றாங்க. வழியிலே காயல் பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு, அங்க வந்து கொஞ்சம் இறங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. காயல் பட்டணத்துல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சீதக்காதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாணிகர் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சீதக்காதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாணிகர் இருந்திருக்காரு. அவருடைய கப்பல்கள் பாத்தீங்கன்னா பல தேசங்களுக்கும் சென்று என்னன்னா வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவருடைய கப்பல்கள் ஒரு பெரிய வாணிகர் இருந்திருக்காரு காயல்பட்டினத்துல, அவர் பேரு சீதக்காதி. அவரோட கப்பல்கள் பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு சென்று நிறைய பொருள் ஈட்டிட்டு வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் தமிழ் புலவர்களுக்கு பாத்தீங்கன்னா பெரிய கொடை, நிறைய கொடை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் இறந்த போது என்னன்னா புலவர்கள் இதயத்தெல்லாம் இடி விழுந்துச்சு. ஏன்னா வந்து இவ்வளவு பெரிய வள்ளல் அவர் இறந்துட்டாரே, இதுக்கப்புறம் நம்மளை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நமசிவாய புலவர் அப்படின்றவரை ரொம்ப ஆற்றாமையோடு வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு. அது என்ன பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த நமசிவாய புலவர் என்ன பாடல் பாடியிருக்காருன்னு பாருங்க. பூமாது இருந்து என்ன, பூமாதுன்னா பூமி இருந்து என்ன, புவி இருந்து என்ன, உலகம் இருந்து என்ன, நாமாது இருந்து என்ன, நாமாதுன்னா பாடல் இருந்து என்ன, நானும் இருந்து என்ன, நாவலருக்கு கோமான். நாவலர்னா யாரு பாட்டு பாடுறவங்க, அதாவது புலவர். புலவருக்கு கோமான், புலவர்களுடைய அரசர். அழகமர் மால் சீதக்காதி. சீதக்காதி வந்து என்னன்னா கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே. சீதக்காதி அப்படின்ற கொடை வள்ளல் இறந்ததுக்கு அப்புறமா வந்து என்னன்னா புலமையும் செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அளவு வந்து என்னன்னா ஒரு மிகச்சிறந்த வள்ளலா சீதக்காதி இருந்திருக்காரு. உண்மையான உணர்ச்சி இது அப்படின்னு சொல்றாங்க. இனி போக வேண்டியது என்ன, திருச்செந்தூருக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. திருப்புகழ் அப்படின்னு வந்து என்னன்னா முருகன் பெருமான் மேல பாடினவர் யாருன்னா அருணகிரிநாதர். அவர் பாடியிருக்காரு. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் பாத்தீங்கன்னா வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவிச்சிருக்காரு. ஏரி நீர் நந்தவனங்கள்ல பாத்தீங்கன்னா கட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்குது, பூஞ்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. நந்தவனங்கள்ல பாத்தீங்கன்னா ஏரி நீர் வந்து கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சேல் மீன்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா துள்ளி குதிக்குதான். துள்ளி குதிச்சு என்னன்னா பூஞ்செடி கொடிகளையே வந்து என்னன்னா அழிக்கவும் வந்து பார்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சமுத்திரத்தை முட்டியாகி விட்டது. திரும்ப மோட்டார் வண்டி, ஏன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல சமுத்திரம் இருக்கு, பக்கத்துல கடல் இருக்குல்ல, அதனால திரும்ப நம்ம மோட்டார் வண்டியை திருப்பி எங்க போறோம்னா நேரா கழுகுமலைக்கு போறோம். இந்த காலத்துல பாடுகிற காவடி பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா கழுகுமலை முருகன் மேலதான் அப்படின்னு சொல்றாங்க. இக்காவடி சிந்தை பாடியவர் யாருன்னா அண்ணாமலையார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காவடி சிந்தை பாடினவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் என்னன்னா பம்பை, மேளம், ஆட்டம் எல்லாவற்றையும் வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்து கேட்கணும். அப்பதான் வந்து என்னன்னா நல்லா இருக்கும், அதோட ரசமும் சக்தியும் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா சங்கரன் கோவில் ஒரு பன்னிரெண்டு மைல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரிய சிவஸ்தலம் சங்கரன் கோவில் அப்படின்றது. அம்பாள் கோ பேரு என்னன்னா கோமதி தாய். கோமதி தாய் பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல் வந்து இருக்கு. அதை பாடினவர் யாருன்னா அழகிய சொக்கநாதர் அப்படின்றவர். பலபட்டடை சொக்கநாதர் வந்து என்னன்னா யாரை பத்தி பாடினார்னா காந்திமதி தாயிட்ட வந்து பாடினாரு. அழகிய சொக்கநாதர் எங்க பாடுறாருன்னா கோமதி தாயிட்ட பாடுறாரு, சங்கரன் கோவில் அப்படின்ற ஊர்ல. என்ன அவர் பாடியிருக்காரு பாருங்க. வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரி ஈஸ்வரியே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு.
வாடா அப்படின்ற அழைத்து வந்து என்னன்னா கோமதி தாய் வந்து பாட சொன்னாங்களாம் இவரை அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. பக்தியானது தமிழுக்குள்ளேயே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சொல்லியிருக்காங்க. சங்கரன் கோவிலுக்கு வடக்கே பாத்தீங்கன்னா எட்டு மைல்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் இருக்கு. இது பேர் என்னன்னா கருவை நல்லூர் அப்படின்னு சொல்றாங்க. கருவை நல்லூர்ன்ற பேர் வந்து மருவிற்கு கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பேர் வந்திருக்கு முதல்ல. அதுதான் கருவை நல்லூரா இருக்கு. கரிவலம் வந்த நல்லூர்னா கரினா யானை, யானை வலம் வந்திருக்கும் அந்த ஊர்ல, அதனால கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. கோவிலும் பாத்தீங்கன்னா கோவிலும் அதுக்கு சுற்றி இருக்கிற வீதிகளும் அழகா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருத்தலத்தோட சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருத்தர் என்னன்னா திருக்கருவை வெண்பா அந்தாதி பாடியிருக்காரு. இந்த திருத்தலத்தோட சிறப்பை வந்து என்னன்னா பார்த்துட்டு திருக்கருவை வெண்பா அந்தாதி பாத்து பாடியிருக்காரு, பதிற்று பத்து அந்தாதி பாடியிருக்காரு, கலித்துறை அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நூல்களை வந்து பாடியிருக்காரு இந்த திருக்கோவிலை பார்த்துட்டு, இந்த திருத்தலத்தை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவற்றில் பாத்தீங்கன்னா அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்த பாடல்களா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாட பாட என்னன்னா நம்ம நாவுக்கு இனிமை தந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இனி பாத்தீங்கன்னா குற்றாலத்துக்கு நேரா போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கவி இல்லாமலே வந்து நம்மளை கவரக்கூடிய இடம் வந்து குற்றாலம். கவிதையே வந்து வேணாம், சும்மாவே நம்ம மனசை வந்து குற்றாலம் கவர்ந்துரும். அவ்வளவு ஒரு இயற்கையான சூழல் இருந்தா குற்றாலம். குற்றாலத்துல இருக்க நீர்வீழ்ச்சி இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கோவில், அருவி, சோலை இருக்கு, சோலை பொதிந்த மலை இருக்கு, தென்றல், இது எல்லாமே சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்துல இந்த மாதிரி ஒரு இடமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து குற்றாலம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி திருஞான சம்பந்தர் இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்காரு. என்னென்னலாம் கே பாடியிருக்காரு பாருங்க. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன். உற்றார்னா யாரு? சொந்தங்கள் வேணாம், ஊர் வேணாம், பேர் வேணாம். கற்றாரை யான் வேண்டேன், கற்று கற்று வந்து என்னன்னா நல்லா வந்து பாடுறாங்களா கவிதைஞர்கள், அவங்களும் வேணாம். கற்பனவும் இனி அமையும் குற்றால துறைகின்ற கூத்தா உன் குறை குறை கடற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு சொல்றாங்க. கூத்தா அப்படின்னு சொல்லிட்டு யாரை பாடுறாங்க? சிவபெருமானை தான் பாடுறாங்க. உன் குறை கடற்கே, உன்னுடைய காலடியே வந்து எனக்கு போடும். குற்றாலத்து உரைகின்ற, குற்றாலத்துல உரைகின்ற உன்னுடைய காலடிகள் மட்டும் எனக்கு போதும், வேற யாருமே வந்து வேணாம், உன்னுடைய பாதம் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்னன்னா மாணிக்க வாசகர் பாடியிருக்காரு. அந்த அளவு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் வந்து குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிற்காலத்தில் இருந்த தமிழ் இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு இலக்கியம் தான் குற்றால குறவஞ்சி. சிற்றிலக்கியத்துல சிற்றிலக்கியங்கள்ல மொத்தம் தொண்ணூத்தி ஆறு வகை இருக்கு. அதுல ஒண்ணுதான் குறவஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வகை. குற்றாலத்தை பத்தி எழுதுனதால குற்றால குறவஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இது அழைக்கப்படுது. அது பாத்தீங்கன்னா உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் நிறைந்ததுதான் இந்த குற்றால குறவஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குற்றாலத்துக்கு கிழக்கே இரண்டு மைல் உள்ள மேலகரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஊர்ல வாழ்ந்து வந்தவர் தான் திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படின்றவர். அவர் பாடின நூல் தான் இந்த குற்றால குறவஞ்சி அப்படின்ற நூல்.
தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு பாடலை வந்து பார்க்கலாம். குற்றால குறவஞ்சியில குறி சொல்லுகிற பெண் வந்து பாத்தீங்கன்னா குற்றால மலையோட பெருமையை வந்து சொல்றா. என்ன சொல்றான்னு பாருங்க. கையிலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே. கையிலைன்னா என்னன்னா இமயமலை தான் கையிலை சொல்றாங்க. கையிலை என்னும் வடமலைக்கு தெற்கு பக்கம் இருக்கிற மலை அப்படின்னு சொல்றா. எது? குற்றால மலை. கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே. கனகம் அப்படின்னா செல்வம் செழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மகா மேரு, மேருன்னா என்னது? மலைன்னு சொல்லிட்டு அர்த்தம். செல்வ செழிப்பு நிறைந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு. துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர் திரிகூட மலை எங்கள் எங்கள் மலை அம்மே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வந்து மனிதர்கள்லாம் விழித்து அகிலமெல்லாம் தேடுற மலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரிகூட மலை எங்கள் மலை அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. அடுத்தது இந்த பாட்டு மலையில் உள்ள அருவிகளை போல கும்மாளி போடுறதான். அந்த அளவு வந்து இந்த பாடு வந்து கேட்கும் போதே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிதை கவிகளின் வந்து கவிதைகளை படித்து சுவைப்போம். திருநெல்வேலியில வாழ்ந்த புலவர்கள், அவங்க வந்து திருநெல்வேலி கவி அப்படின்னா வந்து என்னன்னா இந்த புலவர்களை சொல்றாங்க. அவங்களுடைய கவிதைகளை படித்து சுவைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பு கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த கட்டுரை ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எழுதியிருக்காங்க. எனவே அந்த கால நடையில வந்து சில விஷயத்துல எழுதியிருக்காங்க. திருநெல்வேலி சீமை என்று குறிப்பிடுவது என்னன்னா இந்த இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களை தான் அந்த காலத்துல திருநெல்வேலி சீமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தான் மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நூல்வெளி பார்ப்போம். டி கே சி என்று அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர் அப்படின்றவர் என்னன்னா வழக்கறிஞர் தொழில் வந்து செஞ்சிருக்காரு. தமிழ் எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு, திறன் ஆய்வாளராகவும் வந்து புகழ் பெற்று இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவரா இருந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னா ரசிகமணின்னு சொல்றாங்க. இவர் பாத்தீங்கன்னா அவரோட வீட்டுல வட்டத்தொட்டி அப்படின்ற பெயர்ல இலக்கிய கூட்டங்கள் வந்து நடத்தி வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவர் பாத்தீங்கன்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி. இவருக்கு வந்து என்னன்னா என்னென்ன புகழ் பெயர்லாம் இருக்கு பாருங்க. கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர் ஆர்வலர்னு சொல்றாங்க. குற்றால முனிவர் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இவருக்கு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடப்பகுதியில இடம்பெற்றுள்ள கட்டுரை பாத்தீங்கன்னா இவரது இதய ஒளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நூல்ல இருந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவர் தான் வந்து இந்த கட்டுரை எழுதினவர். டி கே சி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சுருக்கமா அழைக்கிறாங்க. ரசிகமணி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இவருக்கு பேர் இருக்கு. வட்டத்தொட்டின்ற பேர்ல வீட்டுல இலக்கிய கூட்டங்கள் நடந்து நடத்திட்டு வந்திருக்காரு. இன்னும் சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. கடித இலக்கியத்தின் முன்னோடி, குற்றால முனிவர், வளர்த்தமிழ் கால்வ காவலர் அப்படின்னு சொல்றாங்க. வளர்த்தமிழ் ஆர்வலர்னு சொல்றாங்க. தமிழிசை காவலர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இவருக்கு பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.